ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: أكثروا ذكر أكثروا ذكر هادم اللذات الموت، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் புனிதமிகு ஜும்மாவுடைய நாளில் நாம் எல்லாம் முன்னோட்டி வந்து மாஷா அல்லாஹ் அவனுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வந்துள்ளோம். அல்லாஹ் நமக்கு நிறைந்த பரக்கத்துகளையும் ஹயாத்தில் ஆஃபியத்தையும் நல்ல சுகத்தையும் நோயற்ற வாழ்வையும் ஹலாலான விசாலமான ரிசைக்கும் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, உங்களுக்கு முன்னிலையில் இன்றைய தினம் மரணமும் மறுமையும் பற்றி பேச முன்வந்துள்ளேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளும் இந்த உலகத்தில் வாழ்ந்து ஒரு நாள் அவைகளெல்லாம் முடிவுக்கு வரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லினான், குல்லுமன் அலைஹா ஃபான், ஒவ்வொரு வஸ்துக்களும் அவைகள் அழியக்கூடியதாக இருக்கிறது. வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கம்பீரமும் மகத்துவமும் மிக்க உமது ரப்பனுடைய திருமுகத்தை தவிர உலகத்துக்குண்டான அனைத்தும் ஒரு நாள் அழியக்கூடியதாக இருக்கிறது.
அந்த அடிப்படையில் உலகத்தில் பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமான படைப்பிடங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கின்றான். அந்த படைப்பினங்களிலே சிறந்த படைப்பாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த மனித சமுதாயத்தில் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினர்களாகிய நம்மை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அத்தகைய அஷ்ரஃபுல் மஹ்லூகாத், படைப்பினங்களே சிறந்த படைப்பாகிய இந்த மனித சமுதாயம் ஈமானை பெற்று நல்ல அமாலை சாலிஹா அமல்களை செய்து நல்ல அமல்களை செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிவதுதான் இந்த மனிதனுடைய நோக்கமாக இருக்கிறது. பமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கன்றி வேறு எதற்கும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் இந்த உலகத்தில் இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நுஸுலா. நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல் செய்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் நசீபாய் கொடுக்கின்றான், விருந்தாக்கி கொடுக்கின்றான். அத்தகைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்து ஈமானுடன் பிறந்து ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்து நாளை மோமி மறுமையில் மோமின்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் எழுப்புவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்கின்றான் சூரா ஆல இம்ரான் நூத்தி எண்பத்தி அஞ்சாவது வசனத்தில், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் அது மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தானா அப்படியே மௌத்தா போறதில்லை. அந்த மௌத்தை மௌத்துடைய அந்த கசப்பான அந்த விஷயத்தை உணர்ந்து சுவைத்து பிறகு அது மறுமையை அடையக்கூடியதாக இருக்கிறது. மனிதர்களுக்கு மனிதன் எந்த மனிதனை அல்லாஹ் படைத்தானோ அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் மௌத்து என்று இருக்கிறது. ஆனால் நாளை மறுமையில அவனுக்கு மௌத்துங்கிறது கிடையாது. அழியாத ஒரு படைப்பாக அந்த மனிதனை அல்லாஹ் படைத்து அவரவர்களுடைய நல்ல அமல்களுக்கு தகுந்த மாதிரி சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லினான், இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமத்தி, நாளை மறுமையில் உங்களுடைய கூலிகள் நிரப்பமாக கொடுக்கப்படும். அப்படி யார் கொடுக்கப்பட்டார்களோ ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார், நரகத்தை விட்டு அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டு உதுகிலல் ஜன்னத்தை சுவனத்தில் சுவனத்தை அடைந்தார்களோ ஃபகத் ஃபாஸ், அவர்தான் பாக்கியம் பெற்றவர், வெற்றியாளர் என்று அல்லாஹ் சொல்லினான்.
வமல் ஹயாத்து துன்யா இல்லா மதாஉல் குரூர், இந்த உலக வாழ்க்கை இல்லை, அது மயக்கக்கூடிய ஏமாற்றக்கூடிய அற்ப இன்பமானவை தவிர, இன்பத்தை தவிர, அற்ப இன்பத்தை தவிர இந்த உலக வாழ்க்கை வேறு ஒன்றும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். கொஞ்ச கால வாழ்க்கை ஒரு அற்பமான சொற்பமான வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை. ஆக இந்த உலகத்துல நாம் நல்ல பொருள் செய்வதுதான் முக்கியமாக இருக்கிறது. அல்லாஹ் சொல்கின்றான், ஐனமா தகுனு யுதைக்கும் மௌத், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களை ஒரு நாள் மரணம் அடைந்தே தீரும். உலவு கொண்டு ஃபீ புரோஜி முஷையதா, நீங்கள் பலமான கோட்டை கொத்தளங்களின் மீது, அரண்மனையின் மீது, ஒரு இரும்பு கோட்டையில நீங்க பாதுகாப்பா இருந்தாலும் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நேரம் வந்துவிட்டால் அது முன்னவும் செய்யாது பின்னவும் செய்யாது. லா யஸ்தகிரூன ஸாஅத்தம் வலா யஸ்தக்திமூன், அந்த நேரம் வந்தவுடன் உங்களுடைய உயிர் வாங்கப்படும், மௌத்து வந்து என்று அல்லாஹ் சொல்கிறார். சூரா ஜும்மாவில் சொல்லும்போது ஃபைன்னஹு முலாகீக்கும், நிச்சயமாக அவன் உங்களை அந்த மரணம் வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சொல்லும் போது அஜாத் சக்கரத்துல் மௌத் பில் ஹக், சத்தியமாக சக்கராத்துல் மௌத், மௌத்துடைய வேதனையும் சோதனையும் உங்களை வந்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரா காஃப்ல பத்தொன்பதாவது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆக இது மாதிரி குர்ஆனுடைய வசனங்கள் மரணத்தை பற்றி நிறைய வருகின்றது. ஃபமா தத்ரி நஃப்சும் பி ஐய அர்தின் தமூத், சூரா லுக்மானில் கடைசி வசனத்துல அஞ்சு விஷயத்தை சொல்லும்போது அது அஞ்சாவது சொல்றான், எந்த ஆத்மாவும் அது மரணிக்கக்கூடிய அந்த விஷயத்தை யாரும் அறிய முடியாது. ஃபமா தத்ரி நஃப்சும் பி ஐய அர்தின் தமூத், எந்த மோமையில் எந்த நிலையில் அந்த ஆத்மா மரணிக்கும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவனாக இருக்கிறான். ஆக நமக்கு நல்ல இடத்தில், நல்ல அமலில், நல்ல சூழ்நிலையில் நமக்கு மரணம் வருவதற்கு அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. மரணங்களிலே சிறந்த மரணம் ஹஜ்ஜில் எஹ்ராமுடைய நிலையில் புனித ரமலானுடைய மாதத்தில் தவாஃப் செய்யும் போது வருகின்றதே மரணம், அதுதான் உண்மையான நல்ல மரணத்துக்கு அடையாளம். அவங்க ஹஜ்ஜுடைய வருஷம் வருஷம் ஹஜ்ஜுடைய நன்மை அவர் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். புனிதமான இடம், ஒரு லட்சம் நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு சுபஹானல்லாஹ் ஒரு லட்சம் நன்மை, அப்படிப்பட்ட புண்ணிய இடம் கஅபா. புனித ரமலான் ஒன்றுக்கு எழுபது மடங்கு நன்மைகளை வாங்கி தரக்கூடிய மாதம். அப்படிப்பட்ட மாதத்தில் உம்ராவில், ரமலானா இருந்தால் உம்ரா தானே, உம்ராவில் யார் ரமலானில் உம்ரா செய்கிறாங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடன் ஹஜ் செஞ்ச நன்மை பெற்றுக் கொள்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அத்தகைய பாக்கியம் நம்முடைய பள்ளி கௌரவ தலைவர் இப்ராஹிம் ஹலீஃபுல்லா அவங்களுடைய தந்தை ஃபகீர் முகமது ஜட்ஜு அவர்களுக்கு கிடைத்தது. தவாப் செய்யும்போது ஹஜ்ஜுடைய மாதத்துல அவங்களுக்கு அந்த மரணம் கிடைத்தது மக்கமா நகரத்தில். பாக்கியம் பெற்றவர்கள். அது மாதிரியெல்லாம் நிறைய இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அக்ஸிரு திக்ர ஹாதிமில் அத்தாத்தி அல் மௌத், இன்பங்களை தகர்த்து எறியக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைத்து கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம வாழ்க்கையில மௌத்தை நினைச்சா, மறுமையை நினைச்சா எந்த மனிதனும் பாவம் செய்ய மாட்டான், தவறுகள் செய்ய மாட்டான், பிறர் மீது பொறாமை கொள்ள மாட்டான். அவன் பேணுதலாக நாம் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒரு நாள் நமக்கு மௌத்து வரக்கூடியதா இருக்கு. நம்ம நன்மையை நிறைய சம்பாதிச்சுட்டு மக்களுக்கு நல்லா சேவை செஞ்சுட்டு மௌத்தாங்கிற அந்த நல்ல எண்ணம் வைப்பான். அதனால மௌத்தை அதிகமாக நினைங்கன்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹும்ம பாரிக் லி ஃபில் மௌத்தி வ ஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், எனக்கு மௌத்துடைய நேரத்திலும் அதற்கு பிறகும் என்னுடைய வாழ்க்கையில் நீ பரக்கத் செய்வாயாக. நல்ல மௌத்துக்கு அடையாளம் நான் சொன்ன மாதிரி எஹ்ராம்ல, ஹஜ்ஜில், மக்காவில், மதினாவில், புண்ணிய ஸ்தலங்கள்ல மௌத்தாகிறது அது ஒரு பெரிய பரக்கத்தான விஷயம். குடும்பத்தார்கள் மத்தியில மௌத்தாகிறது. பிறகு இருட்டிலையோ தனிமையிலையோ நம்ம இப்ப யாரும் கண்ணு கண்டுபிடிக்காத நிலையிலையோ அப்படிப்பட்ட மரணத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய மௌத்துடைய நேரத்துல இந்த மேல் விஷாரத்துல ஒரு கொடை வள்ளல், அவர் பேரே மலக்கு, மலக்கு முகமது ஹாஷிம் மௌத்தானார். ஒன்னேகால் லட்சம் பேர் அவருக்கு ஜனாசா கொடுத்துருக்காங்க அட்டன் டயத்துல. மாஷா அல்லாஹ். அவர் கொடுக்காத இடமே இல்லை, அவ்வளோ வாரி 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 வாங்கியிருக்காரு. அந்த அளவுக்கு பெரிய கொடை வள்ளலாக பாக்கியாத் சாலியாத் வேலூர் மதரசாவுடைய அவங்க தான் தலைவர். மேல் விஷால மதரசாவை உருவாக்கியவர் அவங்க தான். பாக்கியாத்துடைய பழைய கட்டடத்தை வச்சு ஐயா ஏழு மாடி பெரிய கட்டடம் அவங்களோட சொந்த பணத்துல கட்டி கொடுத்தாங்க. இப்படியாக விசாலமான எல்லாம் உள்ள உள்ள உள்ளவருக்கு, விசாலமான நியத்து உள்ள உள்ளவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவங்களுடைய வாழ்க்கையில், அவங்களுடைய பொருளாதாரத்தில், அவங்களுடைய ஹயாத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வார். தொண்ணூறு வயசுக்கு மேல அவர் வாழ்ந்திருக்கிறார், பெரிய விஷயம்தான். இப்ப அந்த மாதிரி இதெல்லாம் பரக்கத்தான விஷயம். அல்லாஹ் பாரிக்லி ஃபில் மௌத்தி, மௌத்துடைய நேரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வாங்கன்னா அவ்வளோ பேர் எனக்கு துவா துவா செஞ்சிருக்காங்கல்ல. ஒரு நாற்பது பேர் இருந்தாலே அதுல ஒரு அவுலியா இருப்பாராம். இப்போ ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் பேர் தொழுதுட்டாங்கன்னா இப்போ எவ்வளோ ஒரு விஷயம், எவ்வளோ அவர் நன்மை செஞ்சிருப்பார். வஃபீமா பஅதல் மௌத், மௌத்துக்கு பிறகு எங்களுக்கு பரக்கத் செய்வாயா. இப்போ அவர் உருவாக்கிய மதரசாக்கள், அவர் செஞ்ச சதகத்தும் ஜாரியா, இவைகளெல்லாம் அவருக்கு கியாம நாள் வரைக்கும் நன்மைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆஹ் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். மௌத்துடைய நேரத்திலும் அதுக்கு பிறகும் நமக்கு நன்மைகள் சேரக்கூடிய அத்தகைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து இன்ஷா அல்லாஹ் மரணிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னலில் மௌத்தில சக்கராத்துன், நிச்சயமாக மௌத்துக்கு சக்கராத் இருக்கிறது, மிக கடினமான சிரமங்கள் இருக்கிறது மௌத்துடைய நேரத்துல. சொன்னாங்க, இன்னல் மௌத்த லா அஷத் மின் லர்பி பிஸ்ஸௌ பிஸ்ஸைஃபி, நிச்சயமாக மரணம் இருக்கிறதே அது வாளால் வெட்டப்படுவதை விட மிகவும் கடினமானது. இன்னொரு ஹதீஸ் சொல்றாங்க, ஹுவ கத்ரு ஸலாசு மியத்தி லர்பத்தின் பிஸ்ஸைஃபி, வாளால் முன்னூறு தடவை வெட்டப்பட்டால், ஒரு மனுஷன் உயிரோட வாளால் முன்னூறு தடவை வெட்டப்பட்டால் எவ்வளோ கஷ்டம் இருக்குமோ அதை விட பயங்கரமானதான் அந்த உயிர் பிரியும் நேரம், சக்ராத் ஹால். மனுஷன் தாய் வயிற்றுல இருந்து வெளியே வரும்போது அந்த தாயினுடைய உயிர் போய் உயிர் வருது. அது மாதிரி இந்த மனுஷனுடைய உயிர் போகும்போதும், ஏன்னா உயிர் போய் போய் வ- வரப்போறதில்லை, உயிர் போறதுக்காக வர துள்ளக்கூடிய அந்த கஷ்ட நிலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்து சொன்னாங்க, நஷரின் பில் மனாஷரி, ரப்பத்தால் அறுப்பதை விட ரொம்ப கொடுமையானது மரணம். கருவின் பில் மகாரிலி, கத்திரிக்கோயினால் கத்திரிப்பதை விட மிக கடினமானது என்று சொல்லவா சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ் சொல்லப்படுகின்றது, ஒரு முள்ளு செடியில ஒரு இலகுவான துணி அதுல மேல அப்படியே போர்த்தி விட்டு வேகமாக இழுத்தால் எப்படி அது சல்லடையாக கிரியுமோ, அந்த துணி ஜல்லடையா மாறியுமோ, அது மாதிரி அந்த உயிராகப்பட்டது அவ்வளோ சிரமத்துடன் உடம்பு முழுவதும் பரவி இருக்கு. மலக்கல் மௌத் அந்த உயிரை வாங்கும் போது அவ்வளோ சிரமத்துடன் கஷ்டத்துடன் வரும். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, ஒரு உயிருள்ள ஆட்டை தோலை உரிச்சா எப்படி அதை துள்ளி துடிக்குமோ அது மாதிரி மனிதனுடைய உயிர் அவனுடைய நேர கடைசி நேரத்தை வெளியாகும் போது அதனுடைய கஷ்டம் இருக்கும். ஆனால் யாருக்கும் சக்கராத்தில் கையை காலம் உதறதுமா தெரியல, ஆனால் அவ்வளோ கஷ்டம் இருக்குமா, அந்த வேதனை வலி அந்த நோவுங்கிறது இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனாலதான் சல்லல்லாஹு ஒவ்வொரு நாளும் சக்கராத்துல் மௌத், அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்துல் மௌத், அசர் தொழுகையில ஓதுறோம்ல, மூணு தடவை சொல்றோம். அந்த துவா பூரா மௌத்து மௌத்துந்தே வரும். யா அல்லாஹ் எங்கள் மீது மௌத்துடைய அந்த சக்கராத் கஷ்ட நிலையை லேசாக்கி வைப்பாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து மரண மௌத்துல ஜிப்ரீல் மீகா இது மலக்குல் மௌத்துல இஸ்ராயல் இஸ்லாம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துக்கு அந்த சக்கராத்துடைய வேதனைகள் நிறைய இருக்குது, என்னுடைய உம்மத்து கஷ்டப்படுவாங்க, அவங்களுடைய வழியெல்லாம் சேர்த்து எனக்கு மொத்தமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு பெற்று அந்த சிரமத்துடன் அவங்க மூத்தானாங்க. இப்போ எவ்வளோ உடைய கருணையான நபி ரஹ்மத்துல் ஆலமீன், வமா அர்சல்நாக எல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், உலக மக்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையான ரஹ்மத்தாக அருளாக அவர்கள் அனுப்பப்பட்டுள்ளார்கள். அதாவது அவங்களுடைய செயல் மட்டும் ரஹ்மத் இல்லை, அவங்களுடைய ஒட்டுமொத்த உடம்பும் ரஹ்மத்து தான், அவங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ரஹ்மத்து தான், அவங்களுடைய உம்மத்தாக இருப்பதும் நாம் ரஹ்மத்து தான். எல்லாத்துக்கும் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த ரஹ்மத்தாக படைக்கப்பட்டார்கள், அனுப்பப்பட்டார்கள். எல்லா நபிமார்களும் ரஹமத்திலிருந்து படைக்கப்பட்டாங்க, அவங்க ரஹமத்தாகவே படைக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வமா காஃபத்தல் லின்னாசி பஷீரா நதீரா, மனித சமுதாயத்துக்கு முழுமையான ஒரு மாமனிதராக, வழிகாட்டியாக, நன்மையை கொண்டு சுவனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லக்கூடிய நற்செய்தியாளராகவும், தீமையை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கையாளராகவும் நபியை நான் உங்களை அனுப்பி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச பெரிய நிஅமத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக பிறந்தது தான். அவங்க சக்கராத்தோட கஷ்டத்தை கூட வாங்கிட்டாங்க. அதனால தான் கை கால் ஆட்டலைன்னு சொன்னேன். அல்லாஹ் நமக்கு லேசாக்கி வைப்பானாக. அல்லாஹும்ம அஇன்னி அலல் மௌத்தி வ ஹவ்வின்ஹு அலைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் மௌத்தின் மீது எனக்கு உதவி செய்வாயாக, அந்த மௌத்தை எனக்கு லேசாக்கி கொடுப்பாய் என்று துஆ செஞ்சாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில யாருமே வந்து மௌத்தை மிஞ்சிய ஒரு மௌத்தை மட்டும் மரணத்தை மட்டும் யாரும் பொய்ப்பித்ததில்லை. எப்படிப்பட்ட அரசர் உலகத்தவே ஆட்சி செஞ்சார் சிக்கந்தர் துல்கர்னைன், கிழக்கிருந்து மேற்கு வரைக்கும் சுத்தி பார்த்தவர், எல்லாருடைய நிலைமைகளுக்கும் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சவர், உலகத்தை ஆண்டை மிகப்பெரும் அரசர்கள் அவர் ஒரு பெரிய அரசர். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்தவர், பனி இஸ்ராயல் உள்ளவர். அவங்க மௌத்தாம் போது சொன்னாங்களா, என்னுடைய ச சந்தூக்குல என்னுடைய கையை ரெண்டையும் வெளியே விரிச்சு வச்சிருங்க, உலகத்தவே இந்த இரண்டு கைக்குள்ள நான் அடக்கி ஆண்டு கொண்டு இருந்தேன், ஆனா மௌத்தாம் போது நான் ஒரு சல்லி காசோட எடுத்து போறேன், கை வெறுங்கையோடதையும் போறேன்னு சொல்லி மக்கள் உணரட்டும், அந்த மாதிரி அவங்க சொல்லி மௌத்தானாங்க. அல்லாஹ் சொல்லினான், அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர், உங்களை மன்னரை சந்திக்கின்ற வரைக்கும் உங்களுடைய உலக பேராசை, பொருளை தேடுவதில், நீண்ட ஆயுசு இருப்பதில் உங்களை அழிவில் போட்டுவிட்டது என்று அல்லாஹ் சொல்கிறார். கபருக்கு ஹத்தா சுருத்துமுல் மகாபிர்னா மன்னரை நீங்கள் சந்திக்கின்ற வரைக்கும் அத்தகாசுன்னா அதிகமாக பெருக்கிறது, வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், பட்டம் வாங்கணும், பதவி வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்க தேடி தேடி உங்களை அழிவில் போட்டுக் கொண்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார்.
ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இன்னல் மௌத்த ஜஸ்ருன் யூசிலுல் ஹபீப இலல் ஹபீப். மௌத் என்பது ஒரு பாலம். இந்த நேசனை அந்த நேசனாக அல்லாஹ்விடத்தில் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது. மேலும் சொன்னாங்க, துஹ்ஃபத்துல் மோமினி அல் மௌத். மோமின்களுக்கு மரணம் இருக்கிறதே அது துஹ்ஃபா, அன்பளிப்பாக இருக்கிறது. அல் மௌத்து இன்திகாலுமின் தாரின் இலா தாரின். மௌத் என்பது ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகத்துக்கு இடம் பெயரக்கூடிய, இன்திகால் ஆயிட்டான்னு சொல்றாங்கல்ல, இன்திகால்னு என்னது? இடம் பெயர் பெயர்ந்து விட்டாங்க. அவர் ஒட்டுமொத்தமா போகல, அழிஞ்சு போகல, அவர் என்றும் உயிரோடு இருப்பார். கொஞ்ச நேரத்துக்கு உயிர் போயிருக்கும். அப்புறம் கபரோட்டி வச்சோடனே மண் ரப்புக்கு அம்மா நபிக்கு அம்மா தீனுன்னு மலக்கு, அங்கே ரெண்டு மலக்கு முன்கர் நக்கீர வந்துருவாங்க, உயிரை ஊதி விட்டு. மலக்கு ரூமான் அப்படின்னு ஒரு மலக்கு வருவாரா, தலையில இருந்து தொப்புள் வரைக்கும் உயிரை ஊதி விட்டுவார். காலுக்கு உயிர் ஊதிட்டு அவன் நடக்க ஆரம்பிச்சிருவான்ல, வெளியே வந்துருவான். தலையில இருந்து தொப்புள் வரைக்கும் ரோகம் இருக்கும். அப்ப அவங்கள்ட்ட வந்து கேட்பாங்க, மண் ரப்புக்கு உன்னுடைய ரப்பு யாரு? ரப்பி அல்லாஹ், என்னுடைய ரப்பு அல்லாஹ். மமன் மமா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேள். தீனுல் இஸ்லாம். மமன் நபியுக்க, உன்னுடைய நபியார். அதோடு சேர்த்து மஹாதல் பஷர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோற்றம் இங்கே காட்டப்படும். அவருக்கும் நபியினுடைய ரவுலாவுக்கும் மத்தியில் உண்டான திரைகளெல்லாம் அகப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமுகத்தை அந்த மௌத்தானவர் பார்ப்பார். மஹாதல் பஷர், இந்த மனிதர் யார் என்பதாக மலக்கு அந்த முன்கண்ணைக்கு கேட்பாங்க அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் நமக்கு லேசாகி வைப்பானாக. ஹாதா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்துள்ளானாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மாதிரியெல்லாம் கபருடைய கேள்விகளுக்கு நாம் ரெடியாக வேண்டும். யாருக்கு எப்போ மௌத்துன்னு சொல்ல முடியாது. மௌத்து வர்றதுக்கு முன்னாடி நாம் நம்முடைய வாழ்க்கையில் தயார் செய்ய வேண்டும். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, வீட்டு அதாவது மௌத்தாயிட்டாங்கன்னா என்ன முதல் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சு தான் பயானை எடுத்தது. ஒருத்தர் மௌத்தாயிட்டாருன்னா அப்படியே நைட்டு ஃபுல்லாக போட்டக்கூடாது, அல்லது குளிப்பாட்ட வர்ற வரைக்கும் அப்படியே என்ன செஞ்சிடக்கூடாது, போட்டக்கூடாது. முதல் இறப்பு நம்ம வீட்டார்கள் என்ன செய்யணும், ரெண்டு தாடை கட்டணும். ஒரு துணி எடுத்து ஒரு துணியை கிழிச்சு என்ன செய்யணும், தலையிலேருந்து இந்த தாவாக்கட்டை வரைக்கும் நல்லா கட்டி வாய் மூடணும். இல்லைன்னா வாய் பொழந்திருக்கும், நம்ம மௌத்தாமல் வாய் திறந்துருக்கும், அது விகாரமாக இருக்கும் தோற்றம். முதல்ல தாடை கட்டணும். ரெண்டாவது கண்ணை நல்லா கசக்கி விட்டு கண் இமைகளை மூடணும். மூணாவது கைகளை என்ன செய்யணும், நெஞ்சில் தக்பீர் கட்டி வைக்கிற மாதிரி கூடாது, நேராக வைக்கணும். விழா பக்கமாக நேராக வைக்கணும். இரண்டு காலுடைய பெருவரலை ஒரு துணி எடுத்து கட்டணும். இப்படி அவர் நல்ல விதமாக படுக்க நேராக ரோகம் போன உடனே அந்த நிலையை அந்த செயலை செஞ்சிட்டோம்னா அந்த விரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த உடல் விறப்பாகிறதுக்கு முன்னாடி பிள்ளை சிஸ்டம்னா ஈஸியாயிரும். அப்படியே போட்டோம்னா அவர் எப்படி காலு மடக்கிறதுனா மடக்கிற மணிக்கே கிடக்கும். திரும்ப அவர் கஃன் நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாயிரும். ஆகையினால இதெல்லாம் வந்து நம்ம முன்கூட்டியே செய்ய வேண்டும். அதே மாதிரி அந்த மௌத்தானவருக்கு கசப்பு மாத்துறது, அவர் உடுத்திய உடையெல்லாம் முதல்ல உடனே டக்குன்னு கழட்டிடணும். சட்டைன்னா அப்புறம் சட்டையை கட் பண்ணுவாங்க வரும். முதல்ல கழட்டிட்டு இருக்கிறது, அவர் கட்டின கைலி எல்லாம் கழட்டிட்டு இடுப்புல இருந்து கீழே வரைக்கும் நல்லா கழுவி விட்டுணும். ஏன்னா அந்த ரோகம் போகும்போது நஜீஸெல்லாம் வெளியாகும். அப்போ அதனால கசப்பு மாத்துன்னு சொல்லுவாங்க. மோதினார் ஒன்று அவர் ஒன்று இவர் ஒன்று சொல்லிட்டு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது. அந்த கசப்பு மாற்றி அவங்களுக்கு நல்ல உடைய கட்டி விட்டு அவங்கள படுக்க வைக்கணும். இந்த மாதிரி முதல் எடுப்பில் அதை செய்யணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. நேரமாகிவிட்டது. அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மரணத்தை முன்வைத்து சாலையான நல்ல முழு செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்லோர்கள் கூட்டத்தில் சாலையின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக.